ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு மாதமே கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து பலன்களானது வேறுபாடு அடையுங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆறாவது மாதமான ஜூன் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்களானது உருவாக போகுது. அதாவது இந்த யோகங்களானது ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசியிலிருந்து மீனம் ராசி வரையில் இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில மாற்றங்களை எல்லாம் கொண்டு வரப்போகுதுங்க. அப்படி என்னென்ன மாற்றங்களை வந்து கொண்டு வரப்போகுது, அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய ஆர்வமானது அதிகமாக இருக்கா? கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய ராசிக்கான பலன்கள் இந்த பதிவில் தெளிவாகவே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாதம் ஏற்ற இறக்கமான மாதமாகவே இருக்க போகுதுங்க. அதாவது மாதத்தினுடைய முதல் பகுதியில் ஒரு சில கிரகங்கள் வந்து சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதே போல சில கிரகங்கள் ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் ஜூன் மாதம் முதல் நாளே ரெண்டு முக்கிய கிரகங்கள் வந்து இடம் மாறுறாங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் பகவான், அதே போல ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை இவை எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. குறிப்பாக இந்த மாதம் ராகு கேது பெயர்ச்சியில எந்த மாற்றமும் வந்து கிடையாது. அதே போல மாதத்தினுடைய இறுதி நாளில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர பெயர்ச்சி வந்து அடைய போறாரு. இதுதான் ஜூன் மாதத்துல நிகழக்கூடிய முக்கியமான கிரக பெயர்ச்சிகள். அந்த வகையில ஒவ்வொரு கிரகங்களும் எப்போ பெயர்ச்சி ஆகுறாங்க, என்னென்ன மாதிரியான இடத்துல வந்து இருக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சி. ஜூன் மாதத்தினுடைய புதன் பகவான் மூன்று முறை வந்து பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை ரிஷப ராசியிலும், ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலும் ஆட்சி பெற்று இதற்கப்புறம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதியில இருந்து கடகராசிக்கு வந்து சஞ்சரிக்கிறாரு. வருமானம் குறைவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்குமே ரிஷபராசியில தனஸ்தானத்துல சாதகமாகவே இருப்பார். சுக்கிரன் மூ ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் மிதுன ராசிக்கு வந்து போறாரு. அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு நடக்குதுங்க. ஜூன் மூணுல குரு பகவான் அஸ்தத்துல இருந்து விடுபடுறாரு. முயற்சிகளை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மிதுன ராசியில நடக்க போகுது. புதன் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைந்து காணப்பட போறாரு.
இதைத் தொடர்ந்து யோகங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி ஜூன் மாதம் முதல்ல மாதம் முழுவதுமே மேச ராசியில ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் வந்து சஞ்சரிக்கிறாருங்க. மேலும் செலவுகளை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ராகு பெயர்ச்சி, ராகு மற்றும் கேது பெயர்ச்சி மேசராசிக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போறது கிடையாது. பார்த்தீங்கன்னா ராகு பகவான் விரயஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் தன, குடும்பம் மற்றும் முயற்சி ஸ்தானத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில் இவங்க அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் மேசராசியுடைய அன்பர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை மறக்காம பதிவு செய்யுங்க. மேசராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஏற்ற இறக்கமான மாதமாக தாங்க இருக்க போகுது. மாதத்தினுடைய முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. இதனால கண்டிப்பாக வருமானம் திருப்தியாக இருக்குங்க. மேலும் மேசராசி நேயர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. முன்னேற்ற பாதைகள் உங்களை தேடி வருவதற்கு ஒரு வாய்ப்பு எல்லாம் கிடைக்குங்க. மேலும் இந்த மாதம் மேசராசி என்பர்கள் பேசக்கூடிய பேச்சில் முற்றிலுமாக கவனம் வந்து எடுத்துக்கோங்க. கடன் வாங்குவதோ கொடுப்பதோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்திலையும் மேசராசி என்பர்கள் இந்த ஜூன் மாதம் கவனமாக இருக்கணும். மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளானது அதிகரிக்கலாம். மேலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாவது வாரத்தில் உங்களுக்கு சற்று நிம்மதியானது கிடைக்குங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய நலம் விரும்பிகள் உங்ககிட்ட முற்றிலுமாக கருணை வந்து காட்டுவாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எங்கே இருக்கிறவங்களா இருந்தாலுமே கூட உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பை வந்து கொடுப்பாங்க, ஆதரவு வந்து கொடுப்பாங்க. இதனால் நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. இந்த நேரம் உங்கள் வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து கொண்டு வரப்போகுது. விசேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எந்த புதிய பரிசோதனையாக இருந்தாலுமே நிச்சயமாக வெற்றி அடையுங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் நிதி நிலையும் உங்களுக்கு வலுவாகவே வந்து இருக்க போகுது. மேலும் செவ்வாய் ஆட்சியாக அமரப்போகக்கூடிய இந்த நேரம் சாதகமாக இருந்தாலுமே கூட திடீர்னு கோபம், அதீத எதிர்ப்புகள், அலைச்சல், பெரிய பெரிய தடைகள் போன்றவற்றையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கவனமாக இருக்க வேண்டும். மாதம் முழுவதும் மேசராசி என்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாங்க. மேலும் உங்களை இந்த டைம்ல நிரூபிப்பது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். நிறைய விமர்சனங்களை எல்லாம் நீங்கள் கடந்து வரணுங்க. மேலும் உங்களுடைய இலக்கில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவினர்களோட, குறிப்பாக சகோதர சகோதரிகளோட ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படும். ஒரு சில தகராறுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பேச்சில் கவனத்தையும் கண்ணியத்தையும் வந்து கடைபிடிச்சுக்கோங்க. மாதத்தினுடைய நடுப்பகுதியில் உங்களுடைய ஆற்றல், பணம் மற்றும் நேரத்தை எல்லாம் நீங்கள் வந்து நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவீங்க.
எல்லாவற்றிலுமே கூடுதல் முயற்சியானது உங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த காலகட்டத்தில் வருமானத்தோட ஒப்பிடும் பொழுது அதிக செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நேரம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பருவகால நோய்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது வரலாங்க. அதனால் பாதிப்படைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. மேலும் மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் பெறுவீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. வேலை மாற்றத்தை திட்டமிடக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கூட்டு வணிகம் செய்கிறீங்க அப்படின்னா கூட்டாளர்களுடைய முழு ஆதரவு இந்த டைம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு மோசமான ஒரு நிலைகள் தாங்க காணப்படுது. அதனால் குடும்ப வாழ்க்கை மீதோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ட்டையும் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருப்பது அவசியம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சுமாராக தாங்க இருக்க போகுது. பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலுமே கூட அதற்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு அதிகரிப்பதால் பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கோங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளை பட்ஜெட் போட்டு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா செலவுகளை வந்து கட்டுப்படுத்த முடியும். எந்த அளவுக்கு உங்களுடைய வேலைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே நேரம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. காலநிலை மாற்றத்தின் காரணமாக ஒரு சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. பருவகால நோய்கள் அப்படின்னா வந்து ரொம்பவும் பயப்படாதீங்க. இவ்வளோ நாளாக வெயில் அடிச்சிட்டு இருந்தது, இனி வந்து கொஞ்சமாக வந்து நம்ம கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ சளி, காய்ச்சல், இருமல் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். இதெல்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்மளை நாமளே தாங்க பாதுகாத்துக்கணும். குறிப்பாக குழந்தைகளாக இருக்காங்கன்னா குழந்தைகள் எல்லாம் நீங்கள் ரொம்பவே அக்கறையாக வந்து பராமரிக்கணும். ஏன்னா அவர்களுக்கு நோய்வாய்ப்படும் பொழுது தான் நம்ம இன்னுமே சிரமப்படுவோம். ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை எடுத்துக்கோங்க. அதாவது மேசராசியுடைய அன்பர்கள் யாராக இருந்தாலும், அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரிங்க, ஆரோக்கியத்தை விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா இது போன்ற விஷயங்களெல்லாம் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு செலவுகளும் அதிகரிக்கும், நிம்மதி இல்லாமலும் போகுங்க. இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெரிய பிரச்சனைகள் எதுவும் நடக்காமல் இருக்கும். அதுக்காக நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய வெற்றிகளானது வந்து சேரும். மேலும் மேசராசி என்பவர்களாகிய உங்களில் எத்தனை பேருக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை மூன்று முறை வந்து டைப் செய்யுங்க. இது போல் செய்வதால் இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க.
சிவபெருமானுடைய அருளால இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு நம்முடைய சேனலின் சார்பாக அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் வந்து சொல்லிக்கலாம். இந்த மாதம் என்னென்ன பலன்களை வந்து மேஷம் ராசி நேயர்கள் அடைய போறீங்க, என்ன விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.